விவிலியத்தில் பெண்கள். இலாமேக்கின் மனைவியரான ஆதா, சில்லா. விவிலியத்தில் பெண்கள் என்ற தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது இலாமேக்கின் மனைவியரான ஆதா மற்றும் சில்லா. ஆதாமிலிருந்து ஐந்தாவது தலைமுறையினனாக மெத்துசாவேலின் மகனாக லாமேக்கு இருக்கின்றார். இவருக்கு இரு மனைவியர். ஒருவர் பெயர் ஆதா, மற்றொருவர் பெயர் சில்லா. கடவுள் தொடக்கத்தில் மனிதனை படைத்து ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ பணித்ததை மீறும் நபராக லாமேக்கு இருக்கின்றார். மேலும் காயின் தன் சகோதரன் ஆபேலை கொன்று இறைவனின் சாபத்திற்கு ஆளானதை நன்றாக அறிந்திருந்தும் ஒருவனை கொலை செய்யும் நபராக விவிலியத்தில் காட்டப்படுகின்றார் லாமேக்கு. அதனை தனது மனைவியருக்கும் எடுத்துக் கூறுகின்றார். தங்களது கணவன் கடவுளின் கட்டளைகளான ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை மீறியதையும் ஓர் இளைஞன் மேல் கோபம் கொண்டு அவனை கொலை செய்ததையும் அவர்கள் தங்களது கணவனுக்கு சுட்டிக்காட்டவில்லை, எடுத்துரைக்கவும் இல்லை. பெண்களின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நாம் அவர்கள் செய்யும் தவறுகள் பற்றியும் செய்ய தவறிய நன்மைகள் பற்றியும் அறிந்து கொள்வது மிக அவசியம். பெண்கள் தங்களுடன் இருக்கும் ஆண் பிள்ளைகளுக்கு சரியானதை சரியான நேரத்தில் எடுத்துரைக்க தவறுபவர்களாக இருக்கின்றனர். ஆதா, சில்லா இருவரும் தங்களது கடமைகளை சரியாக செய்திருந்தால் லாமேக்கு நல்வாழ்வு வாழ்ந்திருக்கலாம், கொலை குற்றத்திற்கு ஆளாகாமல் பார்த்திருக்கலாம். மனைவி என்பவள் யார் என்பதற்கு திருவள்ளுவர் தனது திருக்குறளில் இவ்வாறு எடுத்துரைக்கின்றார். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். அதாவது தன்னையும் காத்துக்கொண்டு பின் தன்னை திருமணம் செய்து கொண்ட கணவனையும் காத்து இருவரின் இல்லறம் பற்றி மற்றவர்கள் புகழ்ந்து பேசும்படி இறுதி வரை அனைத்து ஒழுக்கங்களையும் கடைபிடிப்பவளே பெண், மனைவி என்று கூறுகின்றார். ஆக ஒரு மனைவி என்பவள் தன்னை மட்டும் காத்துக்கொண்டால் போதாது, தனது கணவனையும் காத்துக்கொள்ள வேண்டிய கடமை கொண்டவளாகிறாள். ஆதா, சில்லா இருவரும் செய்யாமல் விட்ட நற்செயல்களே அவர்களது வாழ்க்கைக்கு முடிவாக அமைகின்றது. சில இடங்களில் பெண்கள் தங்களுக்கு நடக்கும் அநீதிகளை எதிர்த்து கேட்க வேண்டும். நமக்கு எதுக்கு வம்பு, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துவிடலாம் என்று எண்ணி இருந்துவிட்டால் அதனால் ஒரு பயனும் இல்லை. ஆதா, சில்லா இருவரும் தங்களது கணவன் லாமேக்கின் குணநலன்களைப் பற்றியும் அவன் செய்யும் தவறுகள் பற்றியும் எதுவும் கூறவில்லை. முதலில் கடவுள் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற முறையில் ஆதாமுக்கு ஏவாளை மட்டுமே படைத்தார். அவர்கள் வழியாக பலுகி பெருகச் சொன்னார். இதை அவர்கள் மறந்து போகின்றனர். தங்களது கணவன் இரு பெண்களை மணந்து கொள்வது பற்றி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நமக்கு பிடிக்காத ஒரு செயல் நடைபெறும்போது அதற்கு நாம் எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லை எனில் அதற்கு நாம் சம்மதிக்கிறோம் என்றே பொருள்.
ஆக ஆதாவை முதலில் திருமணம் செய்த லாமேக்கு சில்லாவை மறுமணம் செய்து கொள்வதற்கு ஆதா மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆதாவை ஏற்கனவே திருமணம் செய்தது தெரிந்திருந்தும் தன்னை திருமணம் செய்வதற்கு சில்லாவும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆக இதுவரை வரலாற்றில் இல்லாத வகையில் பலதார மணத்தை இரு பெண்களும் மறுப்பு தெரிவிக்காமல் ஏற்கின்றனர். இரண்டாவது, தவறை சுட்டிக்காட்டவில்லை. லாமேக்கு தனது கோபத்தினால் இளைஞன் ஒருவனை கொலை செய்துவிட்டு அதனை தனது இரு மனைவியரிடமும் கூறுகின்றான். அவன் செய்தது தவறு என்றோ, இதே தவறைத்தான் காயினும் தன் சகோதரன் ஆபேலுக்கு செய்து கடவுளின் சினத்திற்கு ஆளானான் என்றோ அவர்கள் இருவரும் சொல்லவில்லை. ஆக தவறை தட்டி கேட்காமல் சுட்டிக்காட்டாமல் அப்படியே விடுகின்றனர். இவர்கள் இவ்வாறு இருப்பது நாளை இவர்கள் பிள்ளைகளையும் பாதிக்கும் என்பதை அறியாமல் இவ்வாறு செய்கின்றார்கள் அப்பெண்கள். பெண்கள் கணவனே ஆனாலும் அவனது தவறுகளை சுட்டிக்காட்டுபவர்களாக இருக்க வேண்டும். தங்களது விருப்பத்திற்கு மாறாக நடக்கும் செயல்களாக இருந்தால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்களாக இருக்க வேண்டும். இக்கால பெண்கள், அதுவும் திருமணமான பெண்கள் செய்யத் தவறும் சிலவற்றை பற்றி இன்று நாம் காணலாம். சுய வளர்ச்சியை அலட்சியம் செய்தல், கணவருக்கு எல்லாம் தெரியும் என்று எண்ணுதல், தவறுகளை சுட்டிக்காட்டாதிருத்தல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இருத்தல், அதிக எதிர்பார்ப்பு கொள்ளுதல். சுய வளர்ச்சியை அலட்சியம் செய்வது. திருமணமான பெண்கள் தங்களது வாழ்க்கையை திருமணத்திற்கு பின் முற்றிலும் மாற்றிக்கொள்கின்றனர். கணவன் அல்லது குடும்பத்தார் தனது பிள்ளைகள் அவர்களது நலனை மட்டுமே கருத்தில் கொள்கின்றனர். இதனால் அவர்களது உடல் உள்ள நலனை கருத்தில் கொள்வதில்லை. சரியான நேரத்திற்கு உணவு உண்ணாமல், ஓய்வு எடுக்காமல், தங்களை சுற்றி வாழ்பவர்களின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு தங்களது உடல் நலிவுறுவதை கண்டுகொள்வதே இல்லை. விளைவு, இளம் வயதில் உடல் பருமன், மாதவிடாய் கோளாறுகள், எலும்பு தேய்மானங்கள் என பல்வேறு நோய்களால் அவதிப்படுகின்றனர். தங்களது வாழ்க்கை, அதில் தங்களுக்கிருந்த ஆசை, கனவு, லட்சியம் எல்லாவற்றையும் தூர எறிந்துவிட்டு கனவுகள் அற்றவர்களாக, கானல் நீர் வெற்று குடங்களாக உலா வருகின்றனர். பெண்கள் தங்களது சுய வளர்ச்சியில் அக்கறை கொள்ள வேண்டும். அனைத்து வேலைகளையும் திட்டமிட்டு பகிர்ந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இடைவிடாமல் உழைப்பவர்களாக இல்லாமல் திட்டமிட்டு உழைத்து சுய வளர்ச்சி அடைபவர்களாக இருக்க வேண்டும். கணவருக்கு எல்லாம் தெரியும் என்று எண்ணுதல். தங்களை விட தங்களது கணவருக்கு எல்லாம் தெரியும் என்று அளவுக்கு அதிகமாக பெண்கள் எண்ணுகின்றனர். இல்லத்தில் உள்ள பணிகள் தங்களுக்கு, வெளியில் உள்ள பணிகள் கணவருக்கு என்று இவர்களாகவே பிரித்து அதில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றனர். எல்லா பெண்களும் இல்லை என்றாலும் ஒரு சிலர் அப்படித்தான் இருக்கின்றனர். இது சில நேரங்களில் பொறுப்புகளிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளும் மனநிலையை உருவாக்குகிறது. தாங்கள் செய்கின்ற வேலையே மிகவும் கடினமான வேலை, இதனை வேறு யாராலும் செய்ய முடியாது என்று கருதுவதால் அதில் மட்டுமே நிறைவு கண்டுவிடுகின்றனர். பொறுப்புகள் பகிர்ந்தளிக்கப்பட்டு எல்லோரும் எல்லா வேலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். தவறுகளை சுட்டிக்காட்டாதிருத்தல்.
கணவன் மட்டுமல்லாது தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடியவர்கள் ஏதேனும் தவறு செய்தால் அதனை சுட்டிக்காட்டுபவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் செய்யும் தவறுக்கு நாம் துணை போகின்றோம் என்றும் அவர்கள் செய்வது தவறே அல்ல என்பது போன்றும் பொருள் புரிந்து கொள்ளப்படும். சுட்டிக்காட்டப்படாத தவறுகள் தொடக்கத்தில் சிறு குச்சி போன்று இருக்கும். அதனையே வளரவிட்டால் பெரும் மரமாக வளர்ந்து நம்மையே அழித்துவிடும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இருத்தல். குடும்பத்திலும் தன்னை சுற்றிலும் நிலவும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும். யாராவது தீர்வு கொண்டு வருவார்கள் என்று இருந்தாலோ, எப்படியாவது பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று இருந்தாலோ, அது ஒருபோதும் தீர்க்கப்படாத பிரச்சனையாகவே மாறிவிடும். தானே முன்னின்று பிரச்சனை எதனால் வருகிறது, என்ன காரணத்தினால் வருகின்றது, அதனை எப்படி தீர்க்க வேண்டும் என்று சிந்தித்து சீர்தூக்கி செயல்பட வேண்டும். அதிக எதிர்பார்ப்பு கொள்ளுதல். தேவையற்ற எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் நமது வாழ்வு நலமாக இருக்கும். அதிகமான எதிர்பார்ப்புகளே ஆபத்தை விளைவிக்கும். ஆக பெண்கள் சுய வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்களாக, எல்லாவற்றையும் கற்றுக்கொள்பவர்களாக, தவறுகளை சுட்டிக் காட்டுபவர்களாக, பிரச்சினைக்கு தீர்வு காண்பவர்களாக, அதிக எதிர்பார்ப்பு கொள்ளாதவர்களாக இருக்க வேண்டும். பெண்களாகிய நாம் இவ்வாறு இருக்க முயன்றோம் என்றால் நாளை நமது பெயரும் வரலாற்றின் பக்கங்களில் நற்குணம் பெற்ற பெண்களின் பெயர்கள் பட்டியலில் இடம்பெறும். நன்றி.